தமிழில் குடும்ப பாங்கான கதாபாத்திரத்தில் நடித்த நடிகைகள் வந்து பல பேர் வந்து பிற மொழிகளில், அதாவது அடுத்த லாங்குவேஜில், இப்போ மலையாளம், கன்னடம், தெலுங்கு அப்படிலாம் இருக்குல்ல, அந்த லாங்குவேஜில் வந்து பயங்கர கவர்ச்சியாக நடிச்சிருக்காங்க. அந்த நடிகைகள்லாம் யார் அப்படின்னு வரிசைப்படுத்தினா இவங்களா அப்படின்னு பல பேர் ஷாக் ஆவாங்க. அந்த நடிகைகள் லிஸ்ட் இருக்குது, அவங்க என்னென்னலாம் படத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்னு இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க.
தமிழ் சினிமாவை பொறுத்தவரை இங்கு கவர்ச்சி நடிகைகளை விட ஹோம்லி கதாபாத்திரங்களில் நடிக்கும் நடிகைகளே நீண்ட நாட்கள் கோலோச்ச முடியும். சரோஜா தேவியில் தொடங்கி கீர்த்தி சுரேஷ் வரை இதற்கு உதாரணங்கள் ஏராளம். ஆனால் அப்படி தமிழில் குடும்ப பாங்கான கதாபாத்திரங்களில் நடிக்கும் நடிகைகள் பிற மொழிகளுக்கு செல்லும் போது கவர்ச்சியில் தாராளம் காட்டி ஓரவஞ்சனை செய்வதுண்டு. அந்த வகையில் தமிழில் ஹோம்லி கதாபாத்திரங்களில் பிற மொழிகளில் கவர்ச்சி வேடங்களிலும் நடித்த டாப் நடிகைகள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். பத்மினி. கேரளத்து பைங்கிளி என்று தமிழர்களால் கொண்டாடப்பட்டவர் பத்மினி. தில்லானா மோகனாம்பாள் படத்தில் இவர் ஆடிய ஆட்டம் இன்றும் மறக்க முடியாது. அந்த அளவு தமிழ் சினிமாவின் பல கிளாசிக் படங்களில் நடித்த நடிகை பத்மினி குடும்ப பாங்கான கதாபாத்திரங்களுக்கே அதிகம் பேசப்பட்டார். ஆனால் இதே பத்மினி ஹிந்தி படம் ஒன்றில் ஜாக்கெட் இல்லாமல் கவர்ச்சி உடையில் தோன்றி அப்போதே பலருக்கும் ஷாக் கொடுத்தார். ஸ்ரீதேவி. தமிழிலிருந்து பாலிவுட்டுக்கு சென்று இந்திய சினிமாவின் முதல் லேடி சூப்பர் ஸ்டாராக வெற்றி கொடி நாட்டியவர் நடிகை ஸ்ரீதேவி. தமிழில் பெரும்பாலும் ஹோம்லி கதாபாத்திரங்களில் நடித்த ஸ்ரீதேவி இந்தியில் அதிகம் கவர்ச்சி வேடங்களில் நடித்தார். ஸ்னேகா. புன்னகை இளவரசி என்று ரசிகர்களால் கொண்டாடப்படும் ஸ்னேகா தமிழில் கடைசி வரை ஹோம்லி கதாபாத்திரங்களில் மட்டுமே அதிகம் நடித்தார். பாண்டி, முரட்டுக்காளை ஆகிய இரண்டு படங்களில் மட்டும் கொஞ்சம் கவர்ச்சி காட்டியிருப்பார். ஆனால் இதே ஸ்னேகா ஒரு கன்னட படத்தில் ஹீரோவுடன் நெருக்கமான காட்சிகளில் நடித்து அதிர வைத்தார். அசின். தமிழில் விஜய், அஜித், சூர்யா, கமல் என டாப் ஹீரோக்களுடன் ஜோடி சேர்ந்து நடித்த அசின் எந்த படத்திலும் கிளாமர் காட்டியதில்லை. ஆனால் இதே அசின் பாலிவுட் சென்றதும் கவர்ச்சி வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார். கீர்த்தி சுரேஷ். அதேபோல் நடிகை கீர்த்தி சுரேஷும் தமிழில் எந்த படத்திலும் கிளாமர் காட்டியதில்லை. ஹிந்தியில் தான் அறிமுகமான முதல் படத்திலேயே உச்சக்கட்ட கவர்ச்சி ஆடைகளை அணிந்து பாடல் காட்சிகளில் தோன்றினார். சமந்தா. சமந்தாவும் தமிழில் அவ்வளவாக கவர்ச்சி வேடங்களில் நடித்ததில்லை. ஆனால் பாலிவுட் வலைத்தொடர்களில் நெருக்கமான படுக்கையறை காட்சிகளில் கவர்ச்சி தூக்கலாக நடித்துள்ளார். ஐஸ்வர்யா ராய். உலக அழகி ஐஸ்வர்யா ராய் இருவர் என்ற தமிழ் படத்தின் மூலம்தான் வெள்ளித்திரையில் அறிமுகமானார். ஆனால் தமிழில் தற்போது வரை அவர் கவர்ச்சி காட்டி நடித்ததில்லை.